லைட் அடிக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ண பார்பிக்யூ, குபூஸும் மைனஸும் எல்லாம் கலந்து சூப்பர் காம்பினேஷன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்து? அதானா நம்ம இது ரொட்டீனாக வச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா
நல்லா இருக்கிறோம்.
வீடியோவா?
ஆ, வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறீங்க. பார்பிக்யூல ஸ்பெஷல்ல.
இன்னைக்கு முதக்கா முதக்கா.
இன்னைக்கு வந்து பார்பிக்யூ பண்ணுறாங்க. volleyball மேட்ச் விளாண்டுக்கிட்டே பார்பிக்யூ கெட் டுகெதர் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதுதான் பார்பிக்யூ. பார்பிக்யூ எல்லாம் ப்ரிப்ரேஷனாக பண்ணி வச்சுக்கிறாங்க. இது வந்து சிக்கன் பாருங்க. ஸோ ஃபேமிலியாக நிறைய பேர் வர்றதுனால கொஞ்சம் சிக்கன் அதிகமாக வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க எல்லோரும். இன்னும் மக்கள் உள்ள இன்னும் யாருமே வரலை. கொஞ்சம் பேர் வந்துக்கிறாங்க. என்ன ஃபேமிலியாக வர்றவங்கெல்லாம் இன்னும் வராமல் இருக்கிறாங்க. கரெக்டாக 6 o'clock ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் ஏர்லியாக சன்செட்டு சன்னி டார்க்காக இருக்கிறதுனால கொஞ்சம் ஏர்லியாக வர்றாங்க எல்லாம். வந்துக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த பார்க்லேயே ஆல்ரெடி எல்லாம் இருக்குது, இந்த பார்பிக்யூ பண்ணுற மாதிரி. ஸோ என்ன பண்ணுன்னா ஃபாயில். ஸோ இப்போ வார்ம் அப் மேட்ச் விளாண்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் மேட்ச் அஃபீஷியலாக ஸ்டார்ட் பண்ணல. நிறைய பேர் ஒர்க்லேருந்து வர்றது, ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுனால மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அருமையான வெதராக இருக்குது. கொஞ்சம் சன்னியோட மைல்டான காற்று, செம்ம அருமையாக இருக்குது வெதரு. ஸோ இது வந்து சம்மர் டயத்தில் மட்டும்தான் இந்த ஒரு வெதர் கிடைக்கும். இன்னும் ஒரு மாதத்துலலாம் இந்த மாதிரி ஒரு வெதர் கிடைக்காது. கரெக்டாக 6 o'clock dark ஆயிரும். ஆல்ரெடி 6:30 ஆயிடுச்சு. அருமையான வெதர் ஆகிடுச்சு.
மாஷா அல்லாஹ், எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதான் அமீனாக்கா வந்துட்டாப்ல. அமீனாக்கா வந்தாலே ஒர்க்கு ஃபயர் ஆகி. ஸோ இப்போ இன்றைக்கி டோர்னமெண்ட்டு. ஸோ எல்லா பிளேயர்ஸ்க்கும் உள்ள ப்ரைஸு இருக்குது. ஸோ என்னென்ன ப்ரைஸுண்டு யாருக்கும் தெரியாது, நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். வாட்டர் மெலன் எல்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க. மக்கள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மேட்ச் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒவ்வொரு டீமாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாங்க. இப்போது வல்லேஹோ, பிரெண்ட்வுட், ஓக்லி, ஃப்ரீமாண்ட் அவங்கெல்லாம் ஒரு தனி டீமு, வல்லேஹோ ஒரு தனி டீமு, ஃபேர்ஃபீல்டு ஒரு தனி டீமு. ஸோ 3-4 டீம் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாங்க. ஸோ பாருங்கள், நான் ஒவ்வொரு இதாக காட்டுறேன் உங்களுக்கு. கடைசியில் வின்னருக்கு ப்ரைஸு கண்டிப்பாக கொடுப்பாங்க, வின்னர் ரன்னர் மாதிரி. ஸோ அதோட பார்பிக்யூ எல்லாரும் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் பார்பிக்யூ கொடுப்பாங்க. டீ பார்பிக்யூ இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு கொடுப்பாங்க. ஸோ மாஷா அல்லாஹ், இது ஒரு நல்ல ஒரு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகிது. போன எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகிது. ஏன்னா மக்களும் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒவ்வொரு வருஷமும் இம்ப்ரூவேஷன் தெரியுது அந்த volleyball மேட்ச்சில். நல்லா இப்போ வந்து சிறு வயசு பசங்கள்லாம் நல்லா ஃபார்மில் இருக்கிறதுனால ஸோ மேட்ச் பார்க்கறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது.
ரொம்ப போடாமல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம், அப்போ தான் இதாகி. இது ஓகே.
சரி, இந்த இடத்துல வைக்க வேணாம், ஏன்னா அங்கே உட்காந்துருப்பாங்க, ப்ரைஸ் எதுவும் கொடுப்பாங்க. அதனால கொஞ்சம் தள்ளி அங்கே கொண்டு போயிருவோமா? இங்கே தான் மூடுற இடம் என்ன இருக்கு?
இது ஓகேவா? இங்கே காக்கா இங்கே பாருங்க, கொஞ்சம் மேட் ஆகிக்குது. இந்த பாரு, ஆளா பாய் கொண்டு வர்றாப்புல பாருங்க, கிரில்லு. காக்கா அந்த பாருங்க, பாய் வேற கொண்டு வந்துக்கிறாப்புல.
ஆமாம், பாய் கொண்டு வந்து நம்மகிட்ட இதாக இருக்கு.
ஸோ மேட்ச் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. வர்சஸ் ஓக்லி.
அடுக்கு மொழியில் அடுக்கிக் கொண்டு சூரியனை வெளிச்சமாக வைத்திருப்பார். Hello hello hello.
மாஷா அல்லா ரெடி ஆகிட்டு. ஆல்ரெடி நிறைய சிக்கன்ஸ் எல்லாம் பொரிச்சிட்டு இருக்கிறாங்க.
பேசு பேசு பேசு. ஹாட் பாக்ஸு அலுமினியம் ஃபாயிலு கொஞ்சம் முடிஞ்சிருக்கு, ஆனால் வந்து டவுட்டு தான். ஆமாம்,
அது வேற ப்ரைஸ், இது இப்போ கொடுக்க போகிறது வேறு ப்ரைஸ். அது வந்து volleyball. Cricket wireless district manager வந்துக்கிறாப்புல. ஏதாவது பரிசு கொடுக்குறீங்களா?
இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் பார்ட்டிசிபென்ட் எல்லாருக்கும், வாலண்டியர்ஸு.
ஓகே, என்ன மாதிரி சர்டிஃபிகேட் அது?
அவங்க வந்து வாலண்டியர்ஸ் பண்ணாங்கல்ல.
ஆமாம்.
இந்த இவர் தான் volunteers head of the voluntary.
Okay.
Hello, இவரும் ஒரு ரெண்டாவது வாலண்டியர்ஸில்.
ஆ.
ஸோ இவருக்கு இல்லை இருக்கு நிறைய.
மூணாவது யாரு?
உஸ்மான் உஸ்மான் உஸ்மான், இது நம்ம ஊர்ல இருந்து ஃபுட்பாலுக்கு வந்து ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த கிரவுண்ட் சம்பந்தமா ஊர்ல கிரவுண்ட் வாங்குறதுக்கு உண்டான முக்கியமான நபர் வந்து தமிம் காக்கா.
அவ வந்து லைன்ல இருக்கிறாங்க இன்னொரு போன்ல. அவ அங்கேருந்து இங்க நம்ம எல்லார்கிட்டையும் சில செய்திகள் பேசணுமா. நீங்க கோழி திங்கிறாப்புல தின்னுங்க, அந்த செய்தியையும் கேளுங்க தயவு செய்து.
கொஞ்சம் தூரத்தில் வச்சுருங்க ஃபோனை.
சூழ்நிலை இல்லை. ஏன்னா முதலாவது இடம் பார்த்துட்டு நீங்க கிட்டத்தட்ட 6 மாசம் நாங்க அலைஞ்சோங்க. வாங்கிட்டு போது அந்த ஏற்கனவே ஒரு கொடுத்தாருல ஒரு 1 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு இவர் 3500 ரூபாய் கேட்டு அவர்கிட்ட அந்த வாங்கினோடனே அந்த பெரிய பஞ்சாயத்து அவங்க கூட நாங்க நம்ம சொன்னா இது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம லாப நோக்கம் இல்லாம வருங்கால சந்ததியினருக்கு வாங்குறோம், புண்ணிய காரியம் அப்படின்னு உடனே அவங்க மனசு இறங்கி சரி பரவாயில்லை அப்படின்னு கேட்கறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் வந்திருப்பாங்க. எத்தனை பேர்? 40 பேர் வந்திருப்பாங்கல்ல? 50 பேர். மஷாலா. சாக்ரமெண்டோ, ஓக்லி, பிரெண்ட்வுட்டு, ஃப்ரீமாண்ட்டு, சாக்ரமெண்டோ, இந்த மாதிரி பல ஊர்லேருந்து வர்றாங்க.
ஒரு நிமிஷம் மச்சான், ஒரு நிமிஷம். அதுல போடு. இல்ல, இது ரொம்ப லேட் ஆகுது. இது ரொம்ப லேட் ஆகுது. அதுல போடு, அதுல போடு, அதுல போடு. ஈஸியா வேலை முடியும்.
ஈஸி கவர் பண்ணி எப்படி இருக்குது இஸ்பே இந்த வெதர்? இங்கே லொக்கேஷன் எப்படி இருக்குது?
ஓகே, பார்பிக்யூ கெட் டுகெதரு அதை பற்றி என்ன நினைக்கிறா?
நல்லா இருக்கு, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ண பார்பிக்யூ, இந்த குபூஸும் மைனஸும் எல்லாம் கலந்து நல்லா super combination.
ஆ ஆஹா, Super combination. Marinate பண்ணி இந்த மசாலா மேக்னேட் பண்ண ஒரு விதம் அருமையாகுது. கரெக்டான உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக ஆ ஆமாம்.
மேரினேட் பண்ணு. அதுல வேக மாட்டேங்குது சீக்கிரமா.
சரி, ஸ்கின்னோட இன்னும் போட்டிருந்தா இன்னும் அருமையாக இருந்துச்சு. இந்த ஸ்கின்னோட போட்டிருந்தா அருமையாக இருந்துச்சு. சரியா வராது.
இது குக் ஆயிருச்சு.
மாஷா அல்லாஹ்,
லைட் அடிக்கும்.
நோம்புடைய வைப் வந்துருச்சு.
யூடியூப்ல போட்டுறாதீங்க போட்டோ. நீங்க யூடியூபர் தான், ஒத்துக்கிறேன்.
யூடியூப்ல போறதுக்கு தானே வீடியோ எடுக்கிறது.
தலை தலை ரிவியல், தலை ரிவியல். தலை நீ கை வச்சேன்னா அது வெந்துரும். வேணா நம்மள நீ தொட்டு பாரு. நான் ஏற்கனவே வச்சுட்டேன்.